வணக்கம். ராஜாத்தி பதிப்பகம். கவுல் நிலம் என்றால் என்ன? விளக்கம். மரங்கள் அடர்ந்த காடு, சதுப்பு நிலங்கள், அடர்த்தியாக புல் வளர்ந்த நிலம் இவற்றை சுத்தப்படுத்தி சீர் செய்வதற்கு அரசு குத்தகைக்கு தரும். இதை கவுல் நிலம் என்பார்கள். நமக்கு ஒரு கேள்வி வரும், இந்த புதர்களை அரசுக்கு நான் ஏன் சுத்தப்படுத்தி கொடுக்க வேண்டும், இதனால் எனக்கு என்ன லாபம் வரப்போகிறது என்று கேட்கலாம். இதில் சில லாபங்கள் உள்ளன. அதாவது அடர்ந்த காடுகளை சுத்தம் செய்யும் போது கிடைக்கும் புற்கள், தேவையற்ற மரங்கள், செடி கொடிகள் இது எல்லாமே குத்தகைக்கு எடுப்பவருக்கு லாபம்தான். அத்தோடு அதை சுத்தம் செய்த பிறகு மரங்கள், செடி கொடிகள் என தேவைக்கேற்ப பயிரும் செய்து கொள்ளலாம். அரசுக்கு அந்த நிலம் சுத்தமாகிறது, குத்தகைக்கு எடுப்பவருக்கு அந்த பயிர் லாபமாகிறது. 5 வருடத்திலிருந்து 12 ஆண்டுகள் வரை எந்த வரியும் இல்லாமல் கட்டணமும் இல்லாமல் மாவட்ட ஆட்சித்தலைவர் இந்த நிலங்களை வழங்க இயலும். இது கண்டிஷன் பெயரில் கொடுக்கப்படும் நிலம் என்பதை நாம் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு வருடமும் இத்தனை ஏக்கர் அல்லது சென்ட் நிலத்தை சீர்திருத்த செய்ய வேண்டும் என்பதுதான் முதல் கண்டிஷனே. அரசால் பதிவு செய்யப்பட்ட குழுக்கள் மட்டுமே இந்த நிலங்களை குத்தகைக்கு பெற இயலும். நம்மில் சிலர் கவுல் நிலம் என்றால் என்ன என்று கேட்டிருந்தார்கள். அதற்காகவே இந்த விளக்கம் தரப்பட்டது. நன்றி.